பேய் நம்பிக்கை அன்னைக்கு இருந்தது மாதிரி இன்னைக்கு இருக்கத்தான் செய்யுது இல்லையா? அதை பற்றி விமர்சிக்கிறவர்கள் இருந்தாலும் எப்படி அது இவ்வளவு காலத்தை கடந்து பேய் நம்பிக்கை இருந்து கொண்டே இருக்கிறது?
அதனால் ஒரு பெனிஃபிட் இருக்குது மனிதனுக்கு வந்து.
ஆ
அதனால் ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் வந்து கண்டினியூவாக இருக்குது.
ம் என்ன பெனிஃபிட்டு?
அது வந்து ரீக்ரேஷனல் ஃபியர் அப்படின்றாங்க. வாண்டடாக மனிதன் வந்து ஒரு ஃபியரை வர வச்சுக்கிறது. அந்த ஃபியரால் ஒரு ப்ரெஷர் கிடைக்கிது அவங்களுக்கு. அந்த ப்ரெஷரை வந்து அந்த ஜாயை வந்து அனுபவிக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஹாரர் மூவிஸ் பார்க்குறாங்க, ஹாரர் நாவல்ஸ் பார்க்குறாங்க. இது என்ன ஒன்றா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய டென்ஷனை, அவங்களுடைய மைண்டை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஹாரர் டக்குன்னு அதை ஸ்டேபிள் பண்ணிக்குது மைண்டு. திடீர்னு ஒரு பயம் அதை ஸ்டேபிள் பண்ணிக்குது.
ஓ, இந்த பயத்தில் ஒரு பயன் இருக்கு
இருக்குது. அதனால தான் ரொம்ப நாளாக அது இருக்குது.
ஓகே, வேற என்ன காரணம் ஏன் பேய் பயம் இருந்து கொண்டே இருக்கிறது?
சார், சுவாரஸ்யமாக சொல்கிறதுலேயே ஒரு சுவாரஸ்யம் இருக்குது சார்.
ஆ
நான் இதை வந்து இப்படி இருந்துச்சு, அதை அப்படியே எக்ஸாக்ரேட் பண்ணி சொல்கிறதுலையே அவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்கள நான் பயமுறுத்திட்டேன், அவங்க பயந்துட்டாங்க, அதை நான் வந்து அதை க்ரியேட் பண்ணிட்டேன் ஒரு விஷயத்தை அவங்க மனசுக்குள்ளே.
ஆக்சுவலாக மனுஷன் வந்து ஒரு கதை சொல்லியா மாறுவதே பேய் கதைகள் வழியாக தான். ஏன்னா அது கட்டற்று இருக்குது, எப்படி வேணாலும் சொல்லலாம், அந்த பேய் என்ன வேணாலும் பண்ணும்.
சார் ரெண்டுமே ரெண்டு விஷயமே எப்போயுமே ஒரு நம்ம முன்னாடியிலேருந்தே குட் ஒன்று இருக்கும், பேட் ஒன்று இருக்கும். இதுதான் நம்மளுடைய அடிப்படையிலே முன்னாடியிலேருந்தே நமக்கு கற்பிக்கப்பட்டு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கணுன்ற பட்சத்தில் கடவுள் பற்றி பேசும்பொழுது கடவுள்னு ஒரு டாபிக் இருக்கிற வரைக்கும் இந்த டாப்பிக்கும் இருக்கும்.